தமிழ் வளர்த்த பெரியவர்கள் ஆட்டமாடி வந்தேனையா.
தமிழ் வளர்த்த பெரியோர்களே, ஐயா தோணிருக்கிற பொண்ணு பேரு மணி மணி.
வந்தவத்தை மானாமதுரை ரெண்டு பந்தயத்திலோடு 12 கோதரு வந்தவத்தை மானாமதுரை
மல்லி மல்லி, அந்த மல்லிகிற பொண்ணு பேரு லல்லி லல்லி. மல்லி மல்லி, அந்த மல்லிகிற பொண்ணு பேரு மல்லி மல்லி. மல்லி இருக்கிற மல்லி ஓட்டுமா, மல்லி இருக்கிற லல்லி ஓட்டுமா போல.
போடு வந்தவத்தை மானாமதுரை ரெண்டு பந்தயத்திலோடு 12 கோதரு வந்தவத்தை மானாமதுரை
அந்த போற பாரு நீட்டா நீட்டா, அந்த நீட்டா மேல போற பாரு ஆட்டோ ஆட்டா. அந்த போற பாரு நீட்டா நீட்டா, அந்த நீட்டா மேல போற பாரு ஆட்டோ.
வந்தவத்தை மானாமதுரை ரெண்டு பந்தயத்திலோடு 12 கோதரு வந்தவத்தை மானாமதுரை.
சைலண்ட் சைலண்ட். கலைவாணி துணை கொண்டு, சைலண்ட். கலைவாணி துணை கொண்டு சரஸ்வதி ஸ்ரீ அருள்ஜோதி நடிகர் நாவில் உண்டு. சைலண்ட். பேரன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரினும் மேலாக சிறுமி சிறுவர்களே, கற்பகதர அற்புத அவைதனிலே நான் பெருமை பேர் புகழோடு அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கு கற்பகதர அற்புத அவைதனிலே நான் பெருமை பேர் புகழோடு அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கு போர்கிற மகனை போருக்கு அனுப்பி, மகனே உன்னுடைய எதிரி வீரர்களை வெட்டி விழித்து கூறு போட்டு வாடா மகனே என்று வீரவாள் கொடுத்த விவரத்தாய் பருவன் போற கட்டான் மலரை பறித்து என் கூந்தலை சூடுவாரா என்று நினைப்பான். அதே மலரை ஒரு விதவை பெண் பார்த்தால், மலரே கணவனோடு இருக்கும் போது காட்சியளித்தாய், உன்னை நான் பறித்து நான் கூந்தலை சூடினேன், இப்போது என் கணவன் இல்லையே என்று அவர் வெறுப்பார். அதே மலரை ஒரு பட்டம் படித்த ஒரு வாலிபன் பார்த்தால், அதே மலரை ஒரு பட்டம் படித்த ஒரு வாலிபன் பார்த்தால் அந்த மலரை பற்றி ஒரு கவிதை எழுதி ஒரு பாடலாக பாடிவிடுவான்.
அதே மலரை ஒரு பூ வியாபாரி பார்த்தால் வியாபார கடைக்கு போடுவான். கலை என்றாலே நாடகத்தான் குறிக்கும். கலை என்றாலே நாடகத்தான் குறிக்கும். நாடகம் என்றாலே கலைதான் குறிக்கும். ஆயக்கடல் 64 கலை. ஆயக்கடல் 64 கலை. 64 கலையிலே சிறந்த கலை நாடக கலை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளிநாட்டில் ஓர் அறிஞன் இதை போல் மேடை அமைத்து நாடகத்தை துவக்கியுள்ளார். அவர் பெயர் சேக்கியார். அதுபோல் ஒரு கிண்ணத்தில் அன்னத்துக்கு பாலும் நீரும் கலந்து வைத்தால், ஒரு கிண்ணத்தில் அன்னத்துக்கு பாலும் நீரும் கலந்து வைத்தால் அந்த அன்னம் நீரை நீக்கி பாலை இறங்கும். அதுபோல் எங்கள் குற்றங்களை நீக்கி நீங்கள் வந்து எங்கள் மீது ஒரு பாசத்தை காட்டி நாடகம் முடிந்தவுடன் எங்களை நல்வழி அனுப்புமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சைக்கிள் பாரடி கண்டேன். கிட்டவராஜே கமலா போட்டே சைக்கிள் பாரடி கண்டேன். சைக்கிள் பாரடி கண்டேன். கிட்டவராஜே கமலா போட்டே சைக்கிள் பாரடி கண்டேன். சேர்த்து வைப்பார் ஊருக்காரன், காட்டி கொடுப்பார் கெட்டிக்காரன். சேர்த்து வைப்பார் ஊருக்காரன், காட்டி கொடுப்பார் கெட்டிக்காரன். அடிவார் வாங்குவார் ஒட்டிக்காரன். சைக்கிள் பாரடி கண்டேன். கிட்டவராஜே கமலா போட்டே சைக்கிள் பாரடி கண்டேன். சிஞ்சனக்கா சினக்கிளி சிரிக்கும் பச்சைக்கிளி மேடையில ஆட்டம் பார்க்க.
சிஞ்சிருக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடை மேல் ஆட்டம் ஆடு.
அழுகிறேன் அழுகிறேன் அழுகை வந்த
சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பவல்ல, அணுகிறேன் அணுகிறேன் அணுகிறேன்.
அங்க சிவகாமி மைந்தா அறுமுக மெல்ல கண்டா. அங்க சிவகாமி மைந்தா அறுமுக மெல்ல கண்டா. சிவகாமி பசியால் பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியால் அமுதம் அளிப்பாய்.
ருசியால் உடல் அளித்தேன், ருசியால் அமுதளித்தார்.
இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகம் என் தங்கை மகன், என் தங்கை மகன், என் தங்கை மகன். நாடகம் பேர் ஒரு முட்டை சொல்லுவேன். ஐயா வந்தாரு, பாய போட்டாரு, பட்டுட்டாரு. இவரை பத்தி பிடிச்சிட்டே இருக்கிற யாரு கேள, இவர் தான் நாடகம் முடிஞ்ச பிறகு ஏன் போக சொல்லி எதிர்க்கு ஒரு ஐயா ஒரு பஸ் இருக்குது. என்ன நாடகம் வச்சாலும் இவர் தான் கேட்பாங்க. அதுக்கு இவர் தான் சொல்லுற, அது என்ன நாடகம் வச்சானுங்களோ அப்பெல்லாம் சொல்ற. ஸ்ரீ அருள்ஜோதி நாடகம் பண்றா இன்றிரவு என் தங்கை மகன் அப்படின்னு சொல்லலாம். ஒரே நீதோ ஒரே நீதோ ஒரே.